الحمد لله، الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لا تحزن إن الله معنا، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹுவின் பேரருளால் இன்று 8வது தராவி தொழுகை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுவின் அருள் நிறைந்த அவனது பள்ளியில இதயத்திற்கு உற்சாகமும் ஈமானுக்கு உரமாகவும் அமைந்திருக்கின்ற குர்ஆனின் போதனைகளை செவிமடுக்கும் ஆர்வத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய நோன்பையும் தராவி தொழுகையையும் நம்முடைய இதர வணக்கங்களையும் கபூல் செய்து நிறைவான நன்மைகளை இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் அல்லாஹ் பரிபூர்ணமாக தந்தருள்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று தொழுகையில் சூரத்துல் அன்ஃபால், சூரத்து தௌபா 93 வசனங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை சூரத்துல் தௌபா நிறைவு பெறும். அல்லாஹு தாலா தொடர்ச்சியாக ஓதும் பாக்கியத்தை தந்தான். குர்ஆனுடைய 3 பகுதியில் ஒரு பகுதி இன்று 10 ஜுசு பரிபூர்ணமாக நிறைவு பெற்றிருக்கிறது. வல்ல ரஹ்மான் நாம் ஓதிய குர்ஆனையும் தொழுத தொழுகையும் முழுமையாக கபூல் செய்து இனி வரக்கூடிய காலங்களில் இதைவிட சிறப்பாக அமல் செய்வதற்குண்டான நசீபையும் உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று சூரத்து தௌபாவிலே அல்லாஹு தாலா ஒரு வசனத்தின் மூலம் மூமினான மனிதர்களுக்கு மன தைரியத்தையும் உற்சாகத்தையும் தரக்கூடிய ஒரு வாசகத்தை அல்லாஹ் சொல்கிறான். லா தஹசன் இன்னல்லாஹ மானா, நீங்கள் கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற வாசகம் இன்று சூரத்து தௌபாவிலே ஓதப்பட்டது. இன்று கவலை அப்படிங்கிறது எல்லோரிடத்திலுமே அது இடம்பெற்றிருக்கிறது. கவலை இல்லாதவர்கள் யாரும் இருப்பதில்லை. சிலருக்கு கடன் பிரச்சனை, சிலருக்கு தொழில் முடங்கிவிட்டது, அதற்காக வேண்டி கவலை, சிலருக்கு குடும்ப ரீதியான பிரச்சனை, நம் பிள்ளைகளுக்கு அழகான சம்பந்தம் அமைய வேண்டும். சிலருக்கு அமைந்த சம்பந்தம் சரியில்லாமல் போய்விட்டதே போன்ற கவலைகள். அதே போன்று சிலருக்கு உடல்நிலை சரியில்லாமல் அதற்கான கவலை, யாரிடம் சென்று மருத்துவம் செய்வது, யாரை சந்திப்பது போன்ற கவலைகள். இப்படியாக கவலைகள் பெரியவர்கள் தொட்டு சிறியவர்கள் வரை, வசதி உள்ளவர்களிலிருந்து வசதி இல்லாதவர்கள் எல்லோரையுமே அது சூழ்ந்திருக்கிறது. இதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் அவர்கள் துவா செய்கிற போது, அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுசுன், யா அல்லாஹ், கவலையை விட்டும் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். கடந்த கால வருங்கால கவலைகளை விட்டு உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் துவா செய்வார்கள் என்று ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். ஆக அன்பானவர்களே, இந்த கவலை என்பது எவ்வளவு கொடியது! மனிதனுடைய நிம்மதியை அது கெடுத்துவிடும், தூக்கத்தை கெடுத்துவிடும். மனிதர்களில் யார் ஈமானில் பலகீனமாக இருக்கிறார்களோ அவர்கள் விரக்தியின் உச்சத்திற்கு சென்று விடுவார்கள். என்ன அமல் செய்து நமக்கு என்ன பலன்? எவ்வளோ நம்மளும் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லாம் செய்தாச்சு, துவா செய்தாச்சு, குர்ஆன் ஓதியாச்சு, என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்தாச்சு, ஆனால் எதுவுமே நடக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு என்ன செய்வார்? அவர் தன் நிலையை கொண்டு மாற்றிக்கொள்வார். இன்று இந்த கவலை யாரை பிடித்திருக்கிறதோ மனநோயாளிகள் அதிகமாக அதில் இருக்கிறார்கள். அதே மாதிரி சிலர்கள் கவலையின் காரணமாக கவுன்சிலிங் அனுப்பி போடுறாங்க. போய் நீங்கள் கவுன்சிலிங் பண்ணிட்டு வாங்க, போங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க அப்படின்னு ஒரு கூட்டம் போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி சைக்காலஜிஸ்ட் மருத்துவர்கள்ட்ட போங்க அப்படின்னு சிலர் அங்கே அனுப்பி விடுறாங்க. சிலருக்கு தூக்கம் வர்றதில்லை, அதனால தூக்க மாத்திரைகள் அதிகமாக சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு மருத்துவத்தில் விற்கப்படக்கூடிய மருந்துகளிலேயே அதிகமாக விற்கப்படக்கூடிய மருந்துகளில் ஒன்று தூக்க மாத்திரையும் கூட. வளர்ந்த நாடுகளில் அதிகமாக விற்பனையாகுதுன்னு சொல்லி எழுதுறாங்க. வளர்ந்த நாடுகள், வசதியான நாடுகள் நம்ம எதையெல்லாம் பார்க்கிறோமோ அந்த நாடுகளில் தூக்க மாத்திரைகள் அதிகமாக விற்பனையாகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அளவிற்கு கவலைகள் சூழ்ந்திருக்கிறது மனிதனை. சிலர்கள் தனக்கு ஏற்பட்ட கவலைகளை போக்குறதுக்கு கிளப்புக்கு போறாங்க. நைட்டு போய் நின்று ஃபுல்லாக ஆடிட்டு எப்படியெல்லாம் நம்மளுடைய கவலை போகுதுன்னு நினைக்கிறாங்க. சிலர்கள் என்ன செய்யறாங்க, மது குடிக்கிறாங்க. ஏன்னா ஹராம் ஆச்சுங்க அது மார்க்கத்தில், என்ன செய்யறது?
கொஞ்சம் அப்படி சாப்பிட்டாதான் நமக்கு அந்த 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 எண்ணங்கள்லாம் கொஞ்சம் தூரமாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே அந்த கவலைக்கு மருந்தா? அந்த கவலைக்கு தீர்வா? கடைசியில் மனிதன் தற்கொலைக்கு சென்று விடுகிறான். ஆக இது எல்லாமே கவலையின் காரணமாக ஏற்படுகிறது. ஆனால் இதுவெல்லாம் கவலைக்கு தீர்வல்ல, கவலை போவதற்குண்டான மருந்தல்ல. கவலை போகணும்னு சொன்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரே வாசகம் லா தஹசன் இன்னல்லாஹ மானா, நீ கவலைப்படாத, உன்னோடு நான் இருக்கிறேன், என்னை நீ நம்பி இருக்கிறாய். எவ்வளவு பலமானவன், பிரம்மாண்டமான வானத்தை பார்க்கிறாய், பிரம்மாண்டமான பூமியை பார்க்கிறாய், பிரம்மாண்டமான மலைகளை பார்க்கிறாய், ஆச்சரியமான எத்தனை படைப்புகள் அனைத்தையும் நான் படைத்து அதை பரிபாலித்து பாதுகாத்து வருகிறேன். இதையெல்லாம் நீ நம்புகிறாய். உனக்கு ஏற்பட்ட ஒரு சிறிய கஷ்டத்தை போக்குவது எனக்கு சிரமமா? இவ்வளவு நம்பிய என்னை ஏன் நீ என்னை நினைப்பதில்லை என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக கேட்கிறான். ஆக அன்பானவர்களே, கவலை என்பது இரண்டு வகையில் இருக்குது. ஒன்று இருக்குது மறுமை சம்பந்தமான கவலை. நம்ம 40 வயசு உலகத்தில் வாழ்ந்துட்டோம், இன்னும் எவ்வளோ காலம் நம்ம வாழ போறோம்னு தெரியல. மறுமை ஒரு நாள் இருக்கிறது, கபருடைய வாழ்க்கை இருக்கிறது, சிராத்துல் முஸ்தகீம் இருக்கிறது, சொர்க்கமா நரகமாங்கிறது தெரியல. இது கவலை. நம்ம அமல்கள் சரியாம செய்யல, தொழுகையை சரியான முறையில் சட்டத்திட்டங்கள் நமக்கு தெரியல, இவ்வளோ வயசு உலகத்தில் வாழ்ந்துட்டோம், இன்னும் குர்ஆன் நம்மளால் சரியாக ஓத முடியல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது ஸலவாத்து நம்ம பரிபூர்ணமாக ஓதல்ல, கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றல, இது கவலை. இந்த மாதிரியான கவலை, மறுமை சம்பந்தமான கவலை ஒன்று. இன்னொன்றுக்கு துன்யா ரீதியில் கவலை. அவர் நல்லா இருக்கிறாரு, நம்ம இன்னும் சரியா வரல, நம்ம இன்னும் இந்த முன் பண்ண பல ஆண்டுகள் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், தொழில் செய்கிறோம், ஒரு முன்னேற்றம் இல்லை, பிள்ளைங்க சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கவலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் கானத்தில் ஆகிரத்து ஹம்மஹு ஜஅலல்லாஹு கினாஹு ஃபீ கல்பிஹி வ ஜமஅ லஹு ஷம்லஹு வ அத்தத்துஹு துன்யா வ ஹிய ராகிமா. யாருடைய கவலை மறுமை சம்பந்தமாக இருக்குமோ, யாருடைய கவலை மறுமை சம்பந்தமாக இருக்குமோ, நான் சொன்ன மாதிரி, அல்லது நம்மோடு பிறந்தவர்கள் உடன் பிறந்தவர்கள் எல்லாம் தீனுக்கு மாற்றமான நிலையில் இருக்கிறாங்க, நம்மோடு அண்டி வாழக்கூடியவர்கள் தீனுக்கு மாற்றமாக இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்புகளை பற்றி சொல்லும் பொழுது தாயிமுல் ஃபிக்ரா, அவங்க எப்பொழுதும் அவங்க சிந்தனையிலே இருப்பாங்க. அவனை அந்த மனிதரை எப்படி இஸ்லாத்துல கொண்டு வர்றது, இவரை எப்படி கொண்டு வர்றது, இவ்வளவு அறிவுடையவராக இருந்து அல்லாஹ்வை விளங்காம இருக்கிறாங்களே அப்படிங்கிற கவலை அவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அதே போன்று ஆகிரத்தினுடைய கவலை யாருக்கு இருக்குமோ அல்லாஹ் கொடுக்கிற வெகுமதி என்னன்னு சொன்னா, ஜஅலல்லாஹு கினாஹு ஃபீ கல்பிஹி, அவர்களுடைய உள்ளத்திலே சீமான் தனத்தை போடுகிறான். நம்மளை விட செல்வந்தர்கள் வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அல்லாஹ் போடுறான்.
வ ஜமஅ லஹு ஷம்லஹு, அவனுடைய எல்லா காரியங்களையும் மிக லேசாக்கி கொடுத்துட்றான். அங்க ஓடு, இங்க ஓடு, காலையில இருந்து அங்க போய் டோக்கன் எடு, இங்க போய் டோக்கன் எடு, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா காரியங்களையும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். வஅத்தத்துஹு துன்யா வஹிய ராகிமா, இந்த உலகம் இருக்கிறதே அவனுடைய காலடியில வந்து விழும். அவன் வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலும் வந்து கொட்டும். ஆனா இவனுடைய கவலை எதுவாக இருக்கணும்? மறுமை சம்பந்தமாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய கடமையை நாம் சரியாக நிறைவேற்றி இருக்கிறோமா? மனைவி மக்களுடைய கடமைகளை நிறைவேற்றி இருக்கிறோமா? உடன் பிறந்த சகோதரர்களுடைய கடமைகளை நிறைவேற்றி இருக்கிறோமா என்று கவலைகள். இப்படியான கவலைகளில் நாம் பாவம் செய்து விட்டோமே, நன்மைகள் குறைவாக செய்திருக்கிறோமே, குர்ஆனை சரியான முறையில் நாம் ஓதவில்லையே, இது போன்ற கவலைகள் ஒரு மனிதரிடம் இருந்தால் அல்லாஹ் காரியங்கள் எல்லாமே மக்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறதாக இருந்தாலும் சரி, வீடு வாங்குறதாக இருந்தாலும் சரி, நோய்களில கஷ்டப்பட்டு அதற்கு மருத்துவம் செய்யறதாக இருந்தாலும் சரி, நம்ம அறியாத புறத்துல அல்லாஹ் அதை லேசாக்கி தருவான். அதே மாதிரி துன்யாவுல நம்ம எப்படி இருக்கணும் நம்ம கலா கதிரில விதிக்கப்பட்டு இருக்கிறதோ, எந்த விதமான சிரமம் இல்லாம அல்லாஹ் அந்த நிலையில கொண்டு நம்மளை விட்டுருவான். நமக்குன்னு கலா கதிர் ஒன்று எழுதி வச்சிருக்கிறான்ல, நீ இவ்வளவுதான், இந்த அதை விட ஒரு படி நம்ம ஒரு வெள்ளி கூட நம்ம அடைய முடியாது. அவன் எழுதுனது தான். அந்த எழுதுனதை அடையிறதுக்கு தான் நம்ம பல கஷ்டப்படுறோம். ஆனா எந்த சிரமங்கள் இல்லாமல் அல்லாஹ் அதை தருவான். இது யாருக்கு? மறுமையுடைய சிந்தனை மறுமையுடைய கவலை இருப்பவர்களுக்கு. துன்யாவுடைய கவலை இருப்பவர்கள், இன்னைக்கு அதுதான் நமக்கு அதிகமா இருக்கு. துன்யாவுடைய கவலை தான் இன்னைக்கு அதிகமாக இருக்குது. ஒண்ணு நம்மளை பத்தி கவலைப்படுவோம், அல்லது நம்மளுடைய பிள்ளைகள், மனைவி மக்கள், அதை தாண்டி தொழில் துறைகள், இல்லை எதுவுமே இல்லைன்னு சொன்னா ஒட்டுமொத்த உலக முஸ்லீம்கள். ஆக ஏதோ ஒரு கவலை நம்மை சூழ்ந்திருக்கு துன்யா சம்பந்தமான. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒமன் கானத்தி துன்யா ஹம்மஹு ஜஅலல்லாஹு ஃபக்ரஹு பைன ஐனை. துன்யாவை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்கான். என்னங்க 50 வயசாயிடுச்சு, நானும் வியாபாரம் பண்ணி பண்ணி பார்க்குறேன், ஒன்றுமே சரியாகிற மாதிரி இல்லை, இருக்க இருக்க குறைஞ்சிட்டு நான் என்னென்ன வாழ்க்கையில சாதிச்சேன்னு பார்க்குறேன், ஒன்றுமே எனக்கு தெரியல, இன்னும் ஓடுவோம் இன்னும் ஓடுவோம் அப்படின்னு ஓடுறாங்கல்ல. ஜும்மாவுடைய நேரத்தில் கூட கடையை மூடுறதுக்கு அவங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஜும்மாவுடைய நேரத்தில் வியாபாரம் செய்து அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் ஹராம், நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. நம்ம தந்திரம் பண்ணுவோம், நம்ம பிள்ளைங்களெல்லாம் வந்துடுவாங்க, மாற்று மத சகோதரர் அவங்க வேலை செய்கிறாங்க, அவங்கள வச்சு கடை வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. யாரை வச்சு வியாபாரம் பண்ணாலும் அந்த நேரத்தில் வரக்கூடிய வருமானம் அது ஹராம். ஜும்மாவுடைய நேரத்தில் கடையை நம்ம மூடுங்கன்னு சொல்றோம். அந்த நேரத்தில் தான் கூட்டம் ரொம்ப அதிகமாக வரும். கல்ல கண்ணில் காட்டுவான், ஒஜால ஃபக்ரஹு பைன ஐனைஹி, இந்த நேரத்தை விட்டுட்டோம்னா லாபம் போயிடும், இந்த நேரத்தில் நம்ம வியாபாரம் செய்தோம்னா ரொம்ப நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறத காட்டுவான்.
தொழுகைக்கு பாங்கு சொன்ன பிறகுதான் முக்கியமான ஒரு ஆளை போய் நான் சந்திக்க போறேன்னு போவோம். அவங்களோட போனால் தான் நம்ம மற்ற காரியங்களை நமக்கு சரியா வரும். தொழுகையை மறந்துடுவோம். ஜஅல ஃபக்ரஹு பைன ஐனைஹி, ஓடுவார் ஓடுவார் ஓடிக்கொண்டே இருப்பார். ஓ ஃபர்ரக அலைஹி ஷம்லஹு, அவருடைய பிரச்சனைகளை அல்லாஹ் பிரிச்சு எறிஞ்சிருவான், எதுவுமே தீர்வுக்கு வராது. நானும் காலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமா போய்கிட்டு இருக்கிறேன், காத்து கிடக்கிறேன், எதுவுமே பேச்சு ஒன்றும் சரியா வரல. சொல்றாங்களா இல்லையா? ஓ ஃபர்ரக அலைஹி ஷம்லஹு. அது மட்டுமல்ல, வலம் யஅதிஹி மினத் துன்யா இல்லா மா குத்திர லஹு, அவனுக்கு என்று விதிக்கப்பட்ட துன்யா சீக்கிரம் கைக்கு வராது, ரொம்ப சிரமப்பட்டு தான் அவர் அடைவார். இது யாருக்கு? துன்யாவை நினைச்சு கவலைப்படுறவங்க. ஆக கவலைங்கிறது ரெண்டு இருக்குது. ஒன்று மறுமையின் கவலை, இன்னொன்று துன்யாவினுடைய கவலை. அல்லாஹு தாலா மறுமையினுடைய கவலை நம் எல்லோருக்கும் அதிகமாக தருவானாக. அதன் மூலமாக எல்லா விதமான பாக்கியங்களையும் நமக்கு தருவானாக. இப்போ நம்ம விளங்க வேண்டியது துன்யாவினுடைய கவலை. இந்த துன்யாவினுடைய கவலை இருக்க ஒன்று எதிர்காலம், இன்னொன்று கடந்த காலம். ஹம்மு ஹுசுனு. எதிர்காலத்திற்கு ஹம்மு, ஹுசுனுங்கிறது கடந்த காலத்திற்கு சொல்றது. கடந்த காலத்துல நம்ம இப்படி வீணாக்கிட்டோமே, வயசு நம்ம கொஞ்சம் படிச்சிருந்தா, நம்ம அத்தா நம்ம மருத்துவராக சொன்னார், டாக்டராக இருந்தா, ஒரு தொழில் வச்சு கொடுத்தாரு, அந்த நேரத்தில் நம்ம கவனிச்சிருந்தா, இப்படி விட்டுட்டோமே, இன்னைக்கு எவ்வளோ நம்ம சிரமப்படுறோம். இது ஒரு வகையான கவலை. அல்லது அந்த வீட்டை எனக்கு பொண்ணு தரேன்னு சொல்லியிருந்தாங்க, அங்கே நான் கட்டியிருந்தா இன்னைக்கு எங்கேயோ போயிருப்பேன், இன்னைக்கு அதை விட்டதுனால பாருங்க இன்னைக்கு வந்து வேற பிரச்சனைகள்லாம் எனக்கு வந்துடுச்சு. இது மாதிரி ஒரு கவலைகள். இனி நம்ம வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குமோ, நம்ம பிள்ளைகள் நமக்கு உதவுவாங்களா, இந்த தொழில் நமக்கு பரக்கத்தை தருமா, இனி காலங்கள் போறது சரியில்லை, இருக்கிறதெல்லாம் நமக்கு போயிடும், இது போன்ற கவலைகள் இப்படி நிறைய இருக்குது. ஆனா ஒன்றை விளங்கணும், உலகத்துல எவ்வளவு பிரச்சனைகள் கவலைக்கு காரணமாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நிரந்தரம் அல்ல. ஒத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், அல்லாஹ் சொல்றான், சுழற்சியின் அடிப்படையில நாம சுத்திக்கிட்டே இருக்கோங்கிறான். ஒரு நாள் வசதி வாய்ப்போடு இருப்பார், ஒரு நாள் வசதி வாய்ப்பு இழப்பார். ஒரு நாள் வியாபாரம் ஓஹோன்னு ஓடும், அதிகமான லாபம், ஒரு நாள் லாபம் இல்லாமல் இருக்கும். ஒரு நாள் ஆரோக்கியமாக இருப்பார், இன்னொரு நாள் ஆரோக்கியமற்று இருப்பார். ஒத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், நோயாளியாக இருந்தார் நோயாளியாகவே இருந்தார் அப்படிங்கிறது எல்லாம் இல்லை, மாறிக்கொண்டே இருக்கும். அப்ப எதுவும் நிரந்தரம் அல்ல. ஆக உலகம் கவலை அப்படிங்கிறது துன்யாவினுடைய கவலை, ஆகிரத்தினுடைய கவலை, இந்த ரெண்டுல இருந்துமே உலகத்தினுடைய கவலையில் இருந்து நம்ம பாதுகாக்கப்படணும்னா கவலைகள், பயம், அச்ச உணர்வு, இது எல்லாத்துல இருந்து நம்ம பாதுகாப்பு. யார் எந்த மனிதர் பாதுகாப்பு பெற்றிருக்கிறாரோ அவர்தான் சிறந்த மனிதர். அந்த சிறந்த மனிதருக்கு உதாரணம் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர ஒரு சிறந்த உதாரணம் எதுவுமே இல்லை. அவங்க பிறக்கும் பொழுதே அவங்க தந்தை இறந்து போயிட்டாங்க.
பிறந்து 6 மாசத்துல தாய் போயிட்டாங்க. அவங்களுடைய வளர்ப்பு எல்லாம் தாத்தாவினுடைய வளர்ப்பு. சிறிய பிள்ளையிலேயே வியாபாரத்தில் ஈடுபட்டு பல சிரமங்களை அவங்க அடைஞ்சாங்க. கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு எல்லாம் சொத்து சுகத்தோடு வாழுகிற காலத்துல நபி என்று அறிமுகமாகப்பட்ட அந்த நேரத்துல அவங்க கொடுத்த துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், வீடுகளை விட்டு, சொந்த பந்த விட்டு, சொத்துக்களை விட்டு, எந்த வசதி வாய்ப்புகள் இல்லாம அவங்க மதீனாவுக்கு வந்தாங்க. எவ்வளவு சிரமமா இருக்கும், எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நமக்கு சிரமமாக இருக்குதுங்கிறதுக்காக நம்ம அடுத்த இடத்துக்கு போறது இருக்கு, அது வேற. ஆனா சுகபோகமாக இருந்து எல்லாவற்றையும் விட்டுட்டு நம்ம போறாங்க போது அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனா ஒரு இடத்திலாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்பட்டு துயர்ந்து போனார்கள் அப்படின்னு சரித்திரம் இருக்குதா? கிடையாது. லா தஹசன் இன்னல்லாஹ மானா. எவ்வளவு சிரமங்கள் கவலைகள் வந்தாலும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். அதன் காரணமாக அல்லாஹ்வினுடைய உதவியை கண்கூடாக அவர்கள் கண்டார்கள். எவ்வளவு வாழ்க்கையில் அவர்களுக்கு பிரச்சனை. திருமணமானது, ஆண் குழந்தை அல்லாஹ் கொடுத்தான், கொடுத்து கொஞ்ச நாள்லயே ரூஹ வாங்கிட்டான். பெண் குழந்தைங்க 4 பெண் குழந்தைங்க, ஹயாத்திலேயே 3 பெண் குழந்தைங்கள் மௌத்து. ஜைனப் ரதியல்லாஹு, ருக்கையா, உம்ம குல்சூம் ஹயாத்திலேயே இறந்து போயிட்டாங்க. இப்படி எவ்வளவு பிரச்சனைகள். எல்லா நிலையிலும் ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் கலங்கவில்லை, கவலைப்படவில்லை, உயர்ந்து போகவில்லை, பயந்து ஓடவில்லை. அல்லாஹ் இந்த லா தஹ்சன் இன்னல்லாஹ மானாங்கிற இந்த வாசகத்தை எங்க சொல்றான்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு கிளம்புறாங்க, ஹிஜ்ரத் செய்து கிளம்புறாங்க. வீட்டை விட்டு கிளம்பணும், வீட்டை சுத்தி எதிரிகள் எல்லாம் வாளோடு நிற்கிறாங்க, வெளியில வந்தா வெட்டிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறாங்க. நீங்க ஹிஜ்ரத் செய்யுங்கிற அனுமதி கிடைச்சிருச்சு. பெருமானாருக்கு உதவியாக இருப்பவர்கள், ஈமான் கொண்டவர்கள் எல்லோருமே மதீனாவுக்கு வந்துட்டாங்க. இப்ப மக்காவுல எந்த உதவியாளரும் இல்லை. இப்ப வீட்டை விட்டு வெளியாகணும். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அங்க வீட்டுல படுக்க வச்சுட்டு அவர்கள்ட்ட அமானிதத்தை எல்லாம் ஒப்படைச்சிட்டு, நாளைக்கு நீங்க இந்த அமானிதத்தை யார் யார்கிட்ட கொடுக்கணுமோ கொடுத்துட்டு மதீனாவுக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க படுத்த இடத்துல படுக்க வைக்கிறாங்க. வெளியில சுத்தி எதிரிகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே கிளம்பி வர்றாங்க. வெளியில கிளம்பி ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு, மக்கள் எப்பொழுதும் பயன்படுத்தக்கூடிய பாதை இல்லாம ஒரு புதிய பாதை, கல்லு முள்ளுகள் நிறைந்த கஷ்டத்தோடு அப்படி வரும்பொழுதுதான் அவர்களை பிடிப்பதற்கு 100 ஒட்டகைகள் சன்மானம் தரப்படும், வேகமாக குதிரைகள் ஓட்டக்கூடிய வீரர்களை அனுப்பி வைத்தார்கள். நாலா பக்கமும் சூழ்ந்து பிடிப்பதற்கு அவர்கள் நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல தான் சவுரு குகையில ஹசரத் அபூபக்கர் பெருமானார் 2 பேர்களும் தங்குறாங்க.
இந்த சரித்திரத்தை நம்ம பல தடவை கேட்டிருப்போம். ஆனா அந்த குகையில் இருக்கும் பொழுது ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு ஒரு விதமான கவலை. ஆகா, சூழ்ந்துட்டார்கள், பெருமானாருக்கு ஏதாவது வந்துருமா? தன்னை பத்தி அவங்க கவலைப்படல, தன்னோடு இருக்க பெருமானாருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற கவலை. அவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர்கிட்ட கேட்டாங்களா, அபூபக்கரை என்ன கவலைப்படுறீங்களா? நம்ம மட்டுமா இருக்கிறோம்? நம்மளோடு அல்லாஹ் ஒருவன் இருக்கிறானே, நம்ம மட்டும் இருக்கல, மூணாவது ஆள் அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான். லா தஹசன் இன்னல்லாஹ மானா, நீங்க கவலைப்படாதீங்க அப்படிங்கிற வார்த்தையை அந்த இடத்துல சொல்லியிருக்காங்கன்னா அது எவ்வளவு உன்னதமான வார்த்தை. யாராவது நம்ம அப்படி சொல்லுவோமா? அட போங்க, நமக்கு ஏற்பட்டிருக்க சிரமத்துக்கு அவன் இது மாதிரி துவாங்கிறாரு, திக்ருங்கிறாரு, இதெல்லாம் நடக்கிற காரியமா? ஆகிற காரியத்தை முதல்ல பார்ப்போம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனா அந்த இடத்துல சொன்ன வார்த்தை, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், நீங்கள் கவலைப்படாதீர்கள். அந்த சொன்ன வார்த்தையில் அவர்கள் உறுதியோடு இருந்ததால் உதவியை கண்கூடாக கண்டார்கள். வையதஹு பிஜுனூதில் லம் தரோஹா. அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், உங்களுடைய பார்வையில் படாத மலக்குமார்களுடைய உதவிகளை கொண்டு நாம் வலுப்படுத்தினோம், அவர்களுக்கு உதவி செய்தோம். சிலந்திகள் அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரும் உள்ள இருக்கிறாங்க, அப்படியே கூடு கட்டிச்சு. சிலந்திகள் வலை பின்னியது, காட்டு புறாக்கள் கூடு கட்டியது. அது இரண்டுக்குமே பல நாட்கள் ஆகும். உடனடியாக அது வந்து கூடு கட்ட முடியாது, வலை பின்னவும் முடியாது. இதை பார்த்தவர்கள் இங்க யாரும் இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு போயிட்டாங்க. இதுதான் அல்லாஹ்வுடைய உதவி. அவர்கள் எப்படி இதை பெற்றார்கள்? அல்லாஹ் சொல்றான், என்னை முழுமையாக நம்பினார்கள். அதே போன்று வாழக்கூடிய மூமின்கள் உங்களுக்கு எந்த சிரமமாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், தொழில் சம்பந்தமான பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, எந்த கவலையாக இருந்தாலும் துவண்டு போகாமல், மார்க்கத்தினுடைய நேரான வழிகளிலிருந்து நீங்கள் தவறிவிடாமல், கொள்கை பிடிப்போடு நாம் ரப்பை நம்பி இருக்கிறோம், அவன் நமக்கு உதவி செய்வான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு சரியான வழியில் நீங்கள் பயணியுங்கள். அந்த உதவி உங்களை வந்து சேரும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த உதவி நிச்சயமாக வந்து சேரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எண்ணத்திலே வலுவாக இருந்ததால், உறுதியாக இருந்ததால் ஹிஜ்ரத் செய்யும் பொழுது வீட்டை விட்டு வெளியானாங்க. சுத்தி எதிரிகள் மண்ணை எடுத்து வீசினாங்க. மண்ணை எடுத்து ஒரு ஆள் வீசினா எத்தனை பேர் கண்ணிலங்க விழும்? ஒரு 2 பேர் கண்ணில் விழும், ஒரு 3 பேருடைய கண்ணில் விழும். எல்லாருடைய கண்ணிலும் விழுந்தது. அவ்வளவு பேரும் கண்ணை மூடினான். அந்த மூடின நேரத்துல தான் ரசூலுல்லாஹ் வெளியே கிளம்புனாங்க. அல்லாஹ் சொல்றான், ஒமா ரமைத்த இது ரமைத்த வலா கின்னல்லாஹ ரமா. நபியை நீங்க எரியல அந்த மண்ணை, நம்ம எரிஞ்சோங்கிறான். எங்கிருந்து வந்தது இந்த உதவி? அல்லாஹ் எரிந்ததால் அத்தனை பேருடைய கண்களிலும் அந்த மண் விழுந்தது, தூசு விழுந்தது, கண்ணை மூடினார்கள். நீங்க எரியல, நம்ம தான் எரிஞ்சோம்.
ஃபலம் தக்துலூஹும் வலாக்கின்னல்லாஹ கத்தலஹும். அல்லாஹ் அன்னைக்கு ஓதுன வசனத்துல சொல்றான், நீங்க சண்டை போடல, நீங்க கொலை செய்யல, நம்ம தான் எல்லாம் பண்ணோம். பத்ருடைய யுத்தத்துல மிகப்பெரிய வெற்றியை நீங்க அடைஞ்சீங்கன்னா அது நீங்க போட்ட சண்டை அல்ல, நம்ம போட்டங்கிறான். நம்பினதுனால அல்லாஹ்வே வந்தான். அதே நம்பிக்கை இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கும்னா கஷ்டங்கள், சிரமங்கள், கவலைகள் இருக்கிற நேரத்துல துவண்டு போகாமல், இபாதத்தை விட்டு வணக்கத்தை விட்டு தூரமாகி விடாமல், அல்லாஹுவை நாம் நம்பி இருக்கிறோம் என்ற உறுதியோடு நாம் செயல்பட்டோம்னா, சரியான வழிகளை நாம் தேடினோமானால் அந்த அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அதையும் குர்ஆன்ல சொல்றான், வ அன்னல்லாஹ மஅல் முஃமினீன், நம்பிக்கையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். வ அன்னல்லாஹ மஅல் முத்தகீன், பயபக்தியாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். மஅஸ் சாபிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். மால் மினல் மொஹ்சினீன், மொஹ்சினீன்களோடு அல்லாஹ் இருக்கிறான். ஒஹுவ மாக்கும் ஐனமா குன்தும், எங்க இருந்தாலும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் அப்படிங்கிற சிந்தனையோடு நம்ம இருந்தோம்னா எவ்வளவு பெரிய கவலைகள் இருந்தாலும் சரி, அது ஒண்ணுமே நம்மளை செய்யாது, அழகான முறையில் நம்மளை அழைத்து செல்லும். ஆக அன்பானவர்களே, ஒரு உண்மையான ஒரு முஸ்லிமுக்கு ஒரு கவலை ஏற்படுதுன்னா நம்மளுடைய அந்தஸ்துகள் உயருது. அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னித்தருளுகிறான். பாவங்களை அல்லாஹ் நமக்கு மன்னிக்கின்றான். நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கு அது கவலைகள் காரணமாக இருக்கிறது. ஆனா அந்த கவலை அது கிடைக்கல இது கிடைக்கல நம்ம கவலைப்படக்கூடாது. அது ஒரு மூமினான மனிதனுக்கு அழகல்ல. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னர் ரிஸ்க ல யத்லுபுல் அப்த கமா யத்லுபு அஜலுஹு. அவனுடைய மரணம் அவனை தேடுவது போன்று ரிஸ்க் அவனை தேடுகிறது. மரணத்தை நாம் யாராவது சந்தேகப்படுவோமா? எல்லோருமே அதில் உறுதியாக இருக்கிறோம். நமக்கு மரணம் இருக்கிறது, நிச்சயமாக அது வந்தே தீரும். அதே போன்று நம்ம ரிஸ்க்கு நம்மளை தவிர யாரும் அடைய முடியாது, அது நிச்சயமாக வந்துடும். ஒரு குறைவு ஏற்பட்டிருக்கிறது, நஷ்டம் ஏற்பட்டது என்றால் அது எதனால் உட்கார்ந்து சிந்திக்க வேண்டும். எதன் காரணமாக இது நாள் வரை இல்லாத நஷ்டங்கள் இப்பொழுது ஏற்பட்டது? சிந்தனை செய்து அதை சரி செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே ஒழிய புலம்ப தெரியக்கூடாது. ஆகா நம்ம நஷ்டமாயிட்டோம், அங்க போய் கேட்டோம், இங்க போய் கேட்டோம், எல்லாத்தையும் நம்மளும் போனோம். இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மாதிரி சிரமங்கள் வந்துடுச்சுன்னா ஜிக்ரு செய்யணும். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். மீனுடைய வயிற்றிலிருந்து ஓதினார்கள், அல்லாஹ் அவர்களை வெளியே கொண்டு வந்தான். ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல். நெருப்பு குண்டத்தில் போடும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓதினார்கள், அந்த நெருப்பு பூஞ்சோலையாக மாறியது. மாறியதா இல்லையா? அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் அப்படிங்கிற உறுதியோடு அவர்கள் இதை ஓதியதால் கண்கூடாக அதனுடைய உதவியை கண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் ஒவ்வொரு நாளும் மறக்காமல் அதிகாலையில் அவர்கள் ஓதினார்கள். அல்லாஹ் எல்லா கவலைகளையும், எவ்வளவு கவலைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் தன் தனிப்பெரும் உதவியை கொண்டு அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான்.
இறுதியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அப்துக வப்னு அப்திக வப்னு அமதிக நாசியதி பியதிக் மாலின் ஃபிய்ய ஹுக்முக் அத்லுன் ஃபிய்ய கலாவுக் நஸ்அலுக அல்லாஹும்ம பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அன்ஸல்தஹு ஃபீ கிதாபிக் அவ் அல்லம்தஹு அஹதம் மின் கல்கிக் أو استأثرت به في مكنون الغيب عندك أن تجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. இதை ஓதுனம்னா எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அல்லாஹ் அதை போக்கிடுவான். கவலையின் காரணமாக எவ்வளவு நஷ்டமானமோ அந்த எல்லா நஷ்டத்திற்கும் அல்லாஹ் சிறந்த பகரத்தை தருவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்னங்க இவ்வளவு பெருசா என்னால ஓத முடியாதுங்க அப்படின்னு சொன்னா, லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி ஸபஇ வ ரப்புல் அர்ஷில் கரீம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு கவலை இருக்கும் காலத்திலெல்லாம் இந்த தஸ்பீஹை ஓதி இருக்கிறாங்க. ஓதி பாருங்கள். இல்லை இதுவும் பெருசா இருக்கு அது முடியலன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பி ஷைஆ அப்படின்னு சொல்லுங்க. அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பி ஷைஆ, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பி ஷைஆ. எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் என் ரப்பு அல்லாஹ், ஒருபோதும் அவனுக்கு நான் இணை வைக்க மாட்டேன் அப்படிங்கிற தஸ்பீகை ஓதுங்க. அந்த கஷ்டம் உங்களுக்கு தூரமாயிரும். இதையெல்லாம் தாண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக நீங்கள் ஸலவாத்து ஓதினால் அல்லாஹ் உங்களுடைய எல்லா கஷ்டங்கள் கவலைகளுக்கு அவன் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான், உங்களுடைய குற்றங்களெல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக அன்பானவர்களே, கவலை என்பது எல்லா மனிதர்களுக்கும் வரக்கூடியது. துன்யாவினுடைய கவலை விட ஆகிரத்தினுடைய கவலை அதிகமாக இருக்க வேண்டும். துன்யாவுடைய கவலை நம்மை சூழ்ந்து விட்டால் அல்லாஹுவை திக்ரு செய்ய வேண்டும், துஆ செய்ய வேண்டும், சரி செய்வதற்கான வழிகளில் நாம் பயணிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு பலகீனம் அடைந்து தவறான வழிகளில் சென்று வெற்றி அடைய நாம் முயற்சி செய்தால் நிச்சயமாக அது ஷைத்தானுடைய வழிகாட்டல், நாம் தோல்வி அடைந்து விடுவோம். மீண்டும் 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 கவலையில் நாம் சிக்குண்டு வெளிவராமல் கடைசியில் மிகப்பெரிய ஒரு பாவி என்ற பட்டியலில் நாம் சேர்ந்து விடுவோம். வல்ல ரஹ்மான் அந்த நிலையிலிருந்து நம் எல்லோரையும் காத்தருள்வானாக. எவ்வளவு சிரமங்கள், கவலை, கஷ்டங்கள் வந்தாலும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற பொறுமையோடு சரியான வழியில் பயணிக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. கண்ணியத்தோடு வாழச் செய்வானாக. வாழும் காலமெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருத்தத்தையும் அல்லாஹுவின் பொருத்தத்தையும் பெற்ற நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. கொடிய நோய்கள், ஆபத்துகள், பலா முசீபத்துகள், திடீர் மரணங்கள், மருத்துவமனை கஷ்டங்கள், சிரமங்கள், செலவுகளிலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம்மளுடைய சந்ததிகள், மனைவி மக்கள் எல்லோரையும் காத்தருள்வானாக. நம்முடைய ஹலாலான நாட்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவு செய்து தருவானாக. நம்முடைய தொழில் துறைகளில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நமக்கு தெரிந்தவர்கள் யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு பரிபூர்ணமான ஷிஃபாவை கொடுத்தருள்வானாக. யாரெல்லாம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் பரிபூர்ணமான குணத்தை கொடுத்து அவர்கள் சீக்கிரம் வீடு திரும்ப அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இனி வரக்கூடிய காலங்களில் கடந்த காலத்தை விட அதிகமான அமல்கள் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. இந்த ரமதானை போன்று இன்றும் பல ரமதானை அடைந்து இந்த ரமதானிலேயே ஒரு சிறந்த இரவு லைலத்துல் கத்ர், அந்த இரவை அடைந்த நல்லோர்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்த்தருள்வானாக. அந்த இரவை அடையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين. اللهم صل على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصل يا ربي على النبي محمد وعلى آله وصحابه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.